ரொம்ப பரபரப்பான பிரச்சார களத்துல இருக்கிறீங்க. நிறைய அறிபறியான சமயத்துல எங்களுக்கு வந்து நேரம் ஒதுக்கி இருக்கிறீங்க. அஹ் தொகுதி நிலவரம் எப்படி இருக்கு? காலையில இருந்தே பரபரப்பா பிரச்சாரத்துல இருக்கீங்க, உங்களை பிடிக்கவே முடியல. எப்படி போயிட்டு இருக்கு பிரச்சாரம்?
தொகுதி நல்லா சௌகரியமாக தான் இருக்குங்கம்மா. எங்களுக்கு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் வந்து உறுதியாக ஜெயிக்கும்.
களத்துல மக்கள் கிட்ட வரவேற்பெல்லாம் எப்படி இருக்குது? அஹ் திராவிட முன்னேற்ற கழகம் அஹ், நேரடியா அஹ், சில நா- சில ஆண்டுகள் போட்டியிடல இல்லையா சில தேர்தல்கள்ல இந்த தொகுதியில. இப்போ எப்படி இருக்கு வரவேற்பு?
நல்லா இருக்குது. போகிற இடங்களெல்லாம் வந்து நல்ல வரவேற்பு. குறிப்பாக பெண்கள், மகளிர் இடத்துல வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் தொகுதி ரொம்ப சாதகமாக இருக்குது. உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்கும்.
அஹ் முன்னாடி தொகுதி அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்க பாஜகவுல சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றிருந்திருக்கிறாரு. அதே மாதிரி அதிமுகவுக்கு சாதகமான சூழலும் இந்த தொகுதியில இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ வந்து உங்களுக்கு அதிமுகவில் இருந்த வாக்குகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, திமுகவுக்கான வாக்குகளும் சேர்ந்து ஒரு வெற்றி வேட்பாளராக நீங்க வருவதற்கான சாதகங்கள்லாம் இருக்குன்னு ஒரு பக்கமும் சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் சூடா நாங்க பிரச்சாரத்துல இருக்கிறோன்றாரு அண்ணாமலை. அஹ் எப்படி இருக்கு உங்களோட போட்டி?
போட்டி வந்து நல்லா தான் இருக்குது. போட்டி அவர் சூடாக அவர் சூடாக தான் இருப்பார் எப்பவுமே. இதை பொறுத்த வரைக்கும், தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்குது. நல்லா இருக்குது.
இப்போ கோவை தொகுதி அப்படின்னாலே இப்போ தொழில் அஹ், நிறைந்த ஒரு மாநகரம். இதுல வந்து ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன் இதற்கெல்லாம் அப்புறம் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வாக்களிக்க கூடாது என்கின்ற ஒரு நிலையும் இருக்கிறதா சொல்றாங்க. அதை திமுக எப்படி வாக்குகளா மாத்த போறீங்க? களத்தை இதை வச்சு எப்படி நீங்க பிரச்சாரத்துல எப்படி களத்தை சந்திக்கிறீங்க?
ஆக்சுவலாக பன்முகம் பன்முகம் கொண்டது கோவை தொகுதி. அதில் வந்து தொழில் அப்படிங்கிறது வந்து நல்லாவே இருக்குது. தொழிற்சாலைகள், சிறு குறு தொழிற்சாலைகள், பெரிய தொழிற்சாலைகள் எல்லாமே இருக்குது. இது ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று ஜிஎஸ்டிக்கு முன்பு, இன்னொன்று வந்து ஜிஎஸ்டிக்கு பின்பு. இப்போ ஜிஎஸ்டிக்கு பின்பு பார்த்தீங்கன்னா கோவை எப்படி செழிப்பாக ஒரு காலத்தில் வளமாக இருந்துச்சோ அதற்கு நேர் எதிர இப்போ பார்த்தீங்கன்னா தொழில்துறை தள்ளாடி கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு கருமத்தம்பட்டி பகுதியில் அதன் சுற்றுவட்டார கிராமங்கள் எல்லாமே விசைத்தறி அதிகம். விசைத்தறி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது சதவீத விசைத்தறிகள் அந்த கூடங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு சாத்தப்பட்டிருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா ஜிஎஸ்டி தான் இதனுடைய முக்கியமான பிரச்சனை. தாக்கு பிடிக்க முடியல. அதே சமயத்தில் அவங்க அங்கே இருக்கிறவங்களுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, எல்லா தொழிற்சாலைகளிலும் எல்லா சிறு குறு தொழில்கள், நிறைய சிறு குறு தொழில்கள் வந்து சாத்தப்பட்டிருக்கிறது. அவங்களால இது அதாவது அந்த ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுறதுலேருந்து அந்த அதிகமான ஜிஎஸ்டியை கட்டுறதுக்கு அவங்களால முடியவில்லை. களை இழந்திருக்கிறது தொழில் தொழில் முகம். கோவையின் மான்செஸ்டர் ஆஃப் Coimbatore என்ற அந்த அடையாளம் வந்து பறிபோய் கொண்டிருக்கிறது.
இப்போ திமுக வந்து கோவையினுடைய பொருளாதாரம், தொழில் அமைப்புகள் இதையெல்லாம் மேம்படுத்துறது பத்தி பேசி பிரச்சாரத்தை நீங்க முன்னெடுத்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் அண்ணாமலை வித்தியாசமா பிரச்சாரம் பண்றாரு. திடீர்னு கச்சத்தீவுன்றாரு, திடீர்னு ரெண்டு டிகிரி செல்சியஸ் எல்லாம் ஏத்தி விட்டுட்டீங்க அப்படின்றாரு. இந்த மாதிரியான பிரச்சார பாணியை வந்து கோவை மக்கள் ரசிக்கிறாங்களா, ஏத்துக்கிறாங்களா? எப்படி இருக்குது சூழல்?
அவர் சொல்கிறது கேட்டு இரண்டு டிகிரி வெப்பம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதுக்கு திராவிட ஆட்சி தான் காரணம்னு சொன்னால் மக்கள் சிரிக்கிறாங்க. இப்போ எல்லாம் அதை வந்து அது என்னன்னு சொல்கிறது, அதை நல்ல காமெடியாக பார்க்குறாங்க. இதை ஏதாவது நம்பக்கூடிய மாதிரி எதுவுமே இல்லை. வேற நீங்கள் வேற என்ன சொன்னீங்க அப்புறம்? கச்சத்தீவு. கச்சத்தீவு வந்து இது எல்லா தேர்தல்லையும் ஒவ்வொரு தடவையும் இந்த கச்சத்தீவு வந்து கையில் எடுப்பாங்க. கச்சத்தீவு நடந்தது இந்திரா காந்தி காலகட்டத்தில் நடந்தது, அது முடிந்து விட்டது. அதை வந்து மீண்டும் எடுத்துட்டு இப்போ அதிலிருந்து ஆரம்பிக்கிறதுங்கிறது வந்து அவங்களுக்கு வேற கண்டென்ட் இல்லை, அவங்களுக்கு வேற சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த விலைவாசி உயர்வு, அவங்க சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே செய்யலை, அதை பற்றி அவங்களால பேச முடியாது. பதினஞ்சு லட்சம் ரூபா ஒவ்வொரு வங்கி கணத்தில் வங்கி கணக்கில் செலுத்துறேன்னு சொன்னாங்களே, அது என்னாச்சு? அதை பற்றி பேச முடியுமா? முடியாது. கேஸ் சிலிண்டர் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு போயிடுச்சே, அதை பற்றி அவங்களால பேச முடியாது. அதனால தான் அவங்க வந்து என்னடா பண்ணுறதுன்னு கேட்டுட்டு கச்சத்தீவு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அது நடந்து முடிந்த காலம் இந்திரா காந்தி காலகட்டம். அதை இப்போ பேசி என்ன பலன் தரப்போகிறது? இப்போ இழந்து போன அந்த களை இழந்து போன தொழிற்கூடங்களை வந்து மீண்டும் அந்த கச்சத்தீவு சமாச்சாரத்தை கையில் எடுக்கிறனால புதுப்பிக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை.
இப்போ கோவை தொகுதி அப்படின்னாலே இப்போ தொழில் அஹ், நிறைந்த ஒரு மாநகரம். இதுல வந்து ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன் இதற்கெல்லாம் அப்புறம் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வாக்களிக்க கூடாது என்கின்ற ஒரு நிலையும் இருக்கிறதா சொல்றாங்க. அதை திமுக எப்படி வாக்குகளா மாத்த போறீங்க? களத்தை இதை வச்சு எப்படி நீங்க பிரச்சாரத்துல எப்படி களத்தை சந்திக்கிறீங்க?
ஆக்சுவலாக பன்முகம் பன்முகம் கொண்டது கோவை தொகுதி. அதில் வந்து தொழில் அப்படிங்கிறது வந்து நல்லாவே இருக்குது. தொழிற்சாலைகள், சிறு குறு தொழிற்சாலைகள், பெரிய தொழிற்சாலைகள் எல்லாமே இருக்குது. இது ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று ஜிஎஸ்டிக்கு முன்பு, இன்னொன்று வந்து ஜிஎஸ்டிக்கு பின்பு. இப்போ ஜிஎஸ்டிக்கு பின்பு பார்த்தீங்கன்னா கோவை எப்படி செழிப்பாக ஒரு காலத்தில் வளமாக இருந்துச்சோ அதற்கு நேர் எதிர இப்போ பார்த்தீங்கன்னா தொழில்துறை தள்ளாடி கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு கருமத்தம்பட்டி பகுதியில் அதன் சுற்றுவட்டார கிராமங்கள் எல்லாமே விசைத்தறி அதிகம். விசைத்தறி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது சதவீத விசைத்தறிகள் அந்த கூடங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு சாத்தப்பட்டிருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா ஜிஎஸ்டி தான் இதனுடைய முக்கியமான பிரச்சனை. தாக்கு பிடிக்க முடியல. அதே சமயத்தில் அவங்க அங்கே இருக்கிறவங்களுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, எல்லா தொழிற்சாலைகளிலும் எல்லா சிறு குறு தொழில்கள், நிறைய சிறு குறு தொழில்கள் வந்து சாத்தப்பட்டிருக்கிறது. அவங்களால இது அதாவது அந்த ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுறதுலேருந்து அந்த அதிகமான ஜிஎஸ்டியை கட்டுறதுக்கு அவங்களால முடியவில்லை. களை இழந்திருக்கிறது தொழில் தொழில் முகம். கோவையின் மான்செஸ்டர் ஆஃப் Coimbatore என்ற அந்த அடையாளம் வந்து பறிபோய் கொண்டிருக்கிறது.
இப்போ திமுக வந்து கோவையினுடைய பொருளாதாரம், தொழில் அமைப்புகள் இதையெல்லாம் மேம்படுத்துறது பத்தி பேசி பிரச்சாரத்தை நீங்க முன்னெடுத்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் அண்ணாமலை வித்தியாசமா பிரச்சாரம் பண்றாரு. திடீர்னு கச்சத்தீவுன்றாரு, திடீர்னு ரெண்டு டிகிரி செல்சியஸ் எல்லாம் ஏத்தி விட்டுட்டீங்க அப்படின்றாரு. இந்த மாதிரியான பிரச்சார பாணியை வந்து கோவை மக்கள் ரசிக்கிறாங்களா, ஏத்துக்கிறாங்களா, எப்படி இருக்குது சூழல்?
அவர் சொல்கிறது கேட்டு இரண்டு டிகிரி வெப்பம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதுக்கு திராவிட ஆட்சி தான் காரணம்னு சொன்னால் மக்கள் சிரிக்கிறாங்க. இப்போ எல்லாம் அதை வந்து அது என்னன்னு சொல்கிறது, அதை நல்ல காமெடியாக பார்க்குறாங்க. இதை ஏதாவது நம்பக்கூடிய மாதிரி எதுவுமே இல்லை. வேற நீங்கள் வேற என்ன சொன்னீங்க அப்புறம்? கச்சத்தீவு. கச்சத்தீவு வந்து இது எல்லா தேர்தல்லையும் ஒவ்வொரு தடவையும் இந்த கச்சத்தீவு வந்து கையில் எடுப்பாங்க. கச்சத்தீவு நடந்தது இந்திரா காந்தி காலகட்டத்தில் நடந்தது, அது முடிந்து விட்டது. அதை வந்து மீண்டும் எடுத்துட்டு இப்போ அதிலிருந்து ஆரம்பிக்கிறதுங்கிறது வந்து அவங்களுக்கு வேற கண்டென்ட் இல்லை, அவங்களுக்கு வேற சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த விலைவாசி உயர்வு, அவங்க சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே செய்யலை, அதை பற்றி அவங்களால பேச முடியாது. பதினஞ்சு லட்சம் ரூபா ஒவ்வொரு வங்கி கணத்தில் வங்கி கணக்கில் செலுத்துறேன்னு சொன்னாங்களே, அது என்னாச்சு? அதை பற்றி பேச முடியுமா? முடியாது. கேஸ் சிலிண்டர் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு போயிடுச்சே, அதை பற்றி அவங்களால பேச முடியாது. அதனால தான் அவங்க வந்து என்னடா பண்ணுறதுன்னு கேட்டுட்டு கச்சத்தீவு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அது நடந்து முடிந்த காலம் இந்திரா காந்தி காலகட்டம். அதை இப்போ பேசி என்ன பலன் தரப்போகிறது? இப்போ இழந்து போன அந்த களை இழந்து போன தொழிற்கூடங்களை வந்து மீண்டும் அந்த கச்சத்தீவு சமாச்சாரத்தை கையில் எடுக்கிறனால புதுப்பிக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை.
இப்போ பத்து வருடங்களுக்கு முன்பு கோவை என்பதும் இந்த பத்தாண்டு கால என்டிஏ ஆட்சிக்கு பிறகு கோவை மாநகரனுடைய பொருளாதார நிலையில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மாறுபட்ட காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. அதற்கு என்டிஏனுடைய பொருளாதார கொள்கைகளும் ஒரு காரணம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக என்டிஏவோட பொருளாதார கொள்கைகள் முதல் டிமானிட்டைசேஷன் ஒரு அடி, அடுத்த அடி வந்து ஜிஎஸ்டி. இந்த இரண்டு அடியுமே வந்து மக்களுக்கு மரண அடி. இதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. முதல்ல சராசரி மக்கள், தொழிற்சாலை தொ தொழில் கூடங்கள் நடத்துகிறவங்க எல்லாத்துக்கும் அடி. இரண்டாவது ஜிஎஸ்டி வந்து மிச்சம் இருக்கிறதையும் முடிச்சு கட்டிடுச்சு. இதுதான் இன்றைக்கு வந்து கோயம்புத்தூருடைய நிலைமை.